கடந்த ஒரு வாரமா நெல்லை வாழை விவசாயிகளுக்கு இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு தயவு செய்து கவர்மெண்ட் தலையிட்டு அவங்களுக்கு ஒரு தகுந்த நிவாரண நிதி கொடுக்கணுங்க அதாவது ஒரு உயிர் போனா ஒரு உயிர் போனா லட்ச கணக்கில் நிவாரணம் கொடுக்கற அந்த கவர்மெண்ட் ஒரு உயிரை காப்பாத்துற ஒவ்வொரு விவசாயிகளுக்குமே ஒரு கேரண்டியான ஒரு நிவாரணம் கொடுக்கணுங்க அடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரம் முதல் கொண்டு பாதிக்கும் அடுத்து விவசாயம் வைப்பாங்க ஆனா ஒண்ணுங்க விவசாயிகள் மக்கள்கிட்ட அந்த உதவி கிடைக்கணும் எதிர்பார்க்கல எங்கேயோ கடல் கடந்து எல்லாம் உதவி இருக்காங்க தயவு செய்து இல்ல கவர்மெண்ட் தலையிட்டு அவங்க தகுந்த நிவாரணம் கொடுக்கணும் வீடியோ தயே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க அடிவே தந்த வேர்வைக்கு வீடில்லை